Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய தைப்பூசத்தன்று இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், ஏன் கட்டாயம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒருத்தவங்கள்ட்ட போய் தைப்பூசம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? முக்கால்வாசி பேர் தைப்பூசம் அப்படின்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்வோம், முருகனுக்கு விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உகந்த நாள் இந்த தைப்பூசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சிவாலயங்களில் சிவனுக்கு மிக மிக உரிய நாளாகவும் சிறப்பான நாளாகவும் இந்த தைப்பூச திருநாள் இருக்கின்றது. இன்னுமே பல சிவாலயங்களில் தைப்பூச திருநாள் என்று சிவபெருமானுக்கு பல அபிஷேக ஆராதனை விசேஷமாக செய்து வருகின்றன. அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு சில சிவாலயங்களில் சிவனே தன்னுடைய குலதெய்வமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளில் தான் வருடாந்திர பூஜை அப்படிங்கிறது நடக்கின்றது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் வருடாந்திர பூஜை எப்போ நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தைப்பூச திருநாளில் தான் குரு பகவான் அவதரித்தார் என்றும் அவரின் நட்சத்திரம் பூசம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் நம்ம குரு பகவானை வணங்கும் போது நமக்கு தொழில் மேன்மை, திருமண தடைகள் நீங்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த குருவின் பார்வையை கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாள் என்று குரு பகவானை யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவங்களுக்கு குருவின் அருட்பார்வை கிடைக்கும். மேலும் இந்த நாளில் தான் பூமியில் தண்ணீர் உண்டானது. தண்ணீர் உருவானதற்கு பிறகுதான் அனைத்து ஜீவராசிகளும் உருவானது என்றுமே சொல்லப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாள் அன்று நம்மை அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதுலேயும் இந்த தை மாதம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தைப்பூசம், செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகனுக்கு விசேஷம், தைப்பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு விசேஷம். அது மட்டும் இல்லை, தை செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம குலதெய்வங்களுக்கு விசேஷம். இப்படி அனைத்து தெய்வங்களையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் நம்ம தைப்பூச நாளில் நம்ம விளக்கு ஏற்றணும். எப்பொழுதுமே தைப்பூசம் அப்படிங்கிறது பௌர்ணமியோட சேர்ந்து வரும். ஆனால் இந்த வருடம் தைப்பூசம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வருகின்றது. மறுநாள் புதன்கிழமை தையின் கடைசி நாள் அன்று தான் பௌர்ணமி வருகின்றது. பௌர்ணமி வழிபாடு தனி பதிவாகவே நம்ம சேனலில் தொடர்ந்து வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த தைப்பூசம் நாளில் அனைத்து தெய்வங்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும் உங்கள் குலதெய்வம் முதல் உங்கள் இஷ்ட தெய்வம் வரை அனைத்து தெய்வங்களையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அந்த ஒற்றை தீபம் எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம்.
தைப்பூசத்திற்கு முதல் நாளே உங்கள் வீடு வாசல் முழுவதுமாக நம்ம சுத்தம் பண்ணிட வேண்டும். சுத்தம் பண்ணிட்டு தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை முழுவதுமாக மாலை ஏழு இருபத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் இந்த தீபத்தை நீங்கள் காலை நேரத்தில் ஏற்றலாம், மாலை நேரத்திலும் ஏற்றலாம். காலை நேரத்தில் இந்த தீபம் நீங்கள் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா காலையில் தலைவாசலில் நீங்கள் இந்த தீபம் ஏற்றுங்க. இல்லைங்க நாங்கள் மாலை நேரத்தில் தாங்க இந்த தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னா மாலை நேரம் உங்கள் பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றுங்க. காலையில் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வர சொல்வதற்காகவும் அனைத்து தெய்வங்களையும் நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்துவதற்காகவும் நம்ம இந்த தீபத்தை காலை நேரத்தில் ஏற்றுவோம். மாலை நேரத்தில் நான் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி விட்டேன், என்னுடைய விரதங்களை நான் முடிக்கின்றேன், என்னுடைய விரத காலம் முடிகின்றது, எனக்கு அனைத்து அருளையும் தாருங்கள் அப்படிங்கிற சொல்கிற விதமாக நம்ம மாலை நேரத்தில் இந்த தீபம் நம்ம பூஜை அறையில் ஏற்ற வேணும். பெண்களுக்கு மாதவிடாய் காலம் இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த விளக்கை தலைவாசலில் நீங்கள் வைத்து ஏற்றலாம். பூஜை அறைக்கு தான் நம்மளால் போக முடியாது, அதனால தலைவாசலில் இந்த விளக்கு நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். குலதெய்வத்திற்கே உகந்த விளக்கு, அனைத்து விளக்குகளையும் சிறப்பான விளக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணகல் விளக்கு தான். அந்த ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பலம், பித்தளை அல்லது செம்பினால் ஆன தாம்பலம் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள்கிட்ட பித்தளை சின்ன தட்டு இருக்குது, அதை வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம். அதில் சஷ்டி சிம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய சஷ்டி சிம்பிளை வரைந்து கொள்ளுங்கள். சஷ்டி சிம்பிள் தெரியாதவங்க இல்லை வரைய தெரியாதவங்க, ஏன்னா குட்டி தாம்பாளம் தான் இருந்தால் அதில் அந்தளவுக்கு வரைய வராது. அதனால என்ன பண்ணுங்கள், மஞ்சளில் நல்லா ரவுண்டாக பரப்பி அதன் மேலே அந்த விளக்கை வச்சுக்கோங்க. விளக்கு நம்ம குலதெய்வத்தை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, மஞ்சள் குரு பகவானை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக. அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லெண்ணெய் நம்ம வீட்டுக்கு எப்படி சாப்பாடுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு சுத்தமான எண்ணெயாக இருக்க வேண்டும். அந்த நல்லெண்ணெயே போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நம்ம சிவபெருமானை சந்தோஷப்படுத்துவதற்காக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் சிகப்பு நிற திரி, செவ்வாய் பகவானுக்கே உரிய நிறம் சிகப்பு நிறம். செவ்வாய்க்கிழமை நமக்கு தைப்பூசம் வருகின்றதுனால நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவில் நிறைவேற்றும் விதமாக சிகப்பு வண்ண திரி போட்டு பஞ்சு திரி போடுவது ரொம்பவே சிறப்பு. போட்டு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு தெரிந்த முதல்ல ஓம் என் குலதெய்வம் நமக, ஓம் என் குலதெய்வம் நமக அப்படின்னு மூன்று முறை சொல்லிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்கிய பிறகு தைப்பூச திருநாளின் முக்கியமான முருகப்பெருமானை நீங்கள் வணங்க வேண்டும். ஓம் சரவண பவ. உங்கள்கிட்ட முருகனின் பாடல்கள், அதாவது வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக பாடலாம். இல்லைங்க அதெல்லாம் எதுவுமே எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்ப ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி முருக மனதார வேண்டிக் கொண்டு அனைத்து தெய்வங்களின் நல்லாசையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக செழுமையாக இருக்க வேண்டும் வேண்டிக் கொண்டு அந்த தீபத்தை ஏற்றுங்கள். தீபத்திற்கு வாசனை மலர்கள் வைப்பது மேலும் சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு அந்த தீபச் சுடரில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த தீபச் சுடருக்கு நேராக உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கின்றதோ, எனக்கு தொழிலில் லாபம் கிடைக்க வேண்டும், என்னுடைய பசங்க படிப்பில் நல்லா சிறந்து விளங்கணும், இல்லை வேறு ஏதேனும் குடும்ப பிரச்சனை சரியாக வேண்டும், எதாக இருந்தாலும் சரி, அந்த தீபச்சுடரின் முன்னாடி உட்கார்ந்து அனைத்து தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதலை அந்த தீபச்சுடர் முன்னாடி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அனைத்து தெய்வங்களின் அருளாசையும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.